பிரச்சனையே நீங்கள் தான் அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி உங்களுடைய மதிப்பை இழந்து மற்றவர்கள் உங்களை மதிக்காதது போல உங்களுடைய குண அதிசயத்தை நீங்கள் மாற்றியிருக்கீங்க கடவுள் என்ன சொல்கிறாருன்னா உன்னுடைய பாதையில் மட்டும் கவனத்தை வையி உன்னுடைய ஆசைகளை நான் நிறைவேற்றுறேன் உங்க ஆசை நிறைவேற வேண்டுமா எத்தனையோ யுத்திகளை ஹேண்டில் பண்ணிருப்பீங்க பூஜை முறைகள் நம்பிக்கைக்குரிய வார்த்தைகள் பட் எதுவுமே அதற்கு இந்த ஒரு விஷயம் தடையா தான் இந்த பதிவு அழகா எடுத்து சொல்லுது ரெண்டு வருடமா பிரிந்து போன கணவர்கள் அன்பேசாய் மூலமாக சேர்ந்திருக்கிறார்கள் இந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த பதிவில் இருக்குது முழுவதும் கேளுங்கள் உயிரின் உயிரானவர்களே உங்களை மதிச்சா உலகம் உங்களை மதிக்கும் உங்களை நீங்க இழந்தா இந்த உலகமும் உங்களை இழக்கும் இந்த உலகம் அப்படின்றது நான் யார சொல்றேன் உங்க சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்களை தான் சொல்றேன் நாலு பேர் உங்க கூட இருந்தாலும் நாற்பது பேர் இருந்தாலும் நாலாயிரம் நாலு லட்சம் நாலு கோடி இல்லை நாற்பது கோடி மனுஷங்க உங்க சம்பந்தப்பட்டவங்களா இருந்தாலும் அவங்க தான் உலகம் இன்னொருத்தவங்களை வச்சு உங்களை நீங்க கம்பேரிஷன் பண்றீங்களே அது பெரிய தவறு எங்க நீங்க மதிப்பை இழக்கக்கூடிய மனிதர்களா இருக்கீங்கன்றதை பார்க்கணும் எந்த இடத்துல நீங்கள் செயலிழந்து போகிறீங்கன்றதை பார்க்கணும் எந்த இடத்துல ஓட முடியாம நடக்க முடியாமல் நிற்க முடியாமல் இருக்கிறீங்கன்றதையும் பார்க்கணும் அதிகபட்ச கம்பாரிஷன் உங்கள் மனசுக்குள்ளே வந்துருச்சுன்னா அதுவே வெற்றியை வீழ்த்துவதற்கு உண்டான வழியை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்போ ஒவ்வொரு மனுஷனை வச்சியும் நாம் கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கோம் நேத்து ஒரு சாய்ராம் சொன்னாங்க ஒரு தலை சிறந்த மனுஷனா என்னால் இருக்க முடியல நம்ம நாட்டு பிரதமர் மோடி பாருங்க நம்ம நாட்டு சிஎம் ஸ்டாலின் அவர்களை பாருங்க அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் எல்லாத்துக்கூடையும் கம்பேரிசன் பண்றாரு இந்த கம்பேரிஷன் வந்து நல்லதா கேட்டதான்னு பார்த்தா ஒரு இருபது சதவீதம் நல்லது ஏன்னா கொஞ்சம் அவங்களே வாழும்போது அவங்க இப்படிப்பட்ட ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு மனுஷனாக இருக்கும்போது நம்ம ஏன் வாழ முடியாதுன்னு ஒரு மோட்டிவேஷன் இருக்கலாம் அது இருபது சதவீதம் பட் எயிட்டி பர்சன்டேஜ் என்ன ஆகும் அப்படின்னா அவங்கள நினச்சி நினச்சி நாம் டயர்டாயிடுவோம் வாழக்கூடிய வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்கலன்னா நாம எப்படி சாதனையாளர்களாக மாற முடியும் இந்த கேள்வியை உங்களுக்குள்ள கேட்டு பாருங்களே இந்த நாள் இந்த நிமிஷம் இந்த நொடி நான் என்ன நினைக்கிறேன் நான் என்ன செய்கிறேன் இதில் எனக்கு பரிபூரண சந்தோஷம் அப்படின்றதே இல்லை அப்படின்ற பட்சத்துல என்னால எப்படி ஒரு சிறப்பான வாழ்க்கையை ஏற்படுத்திக்க முடியும் அப்போ உங்களை நீங்க எந்த அளவுக்கு கெடுத்து வச்சிருக்கீங்களோ எந்த அளவுக்கு மோசமாக உங்களை வச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு இந்த உலகத்துல இருந்து நீங்கள் தள்ளி விடப்படுவீர்கள் இல்ல தனித்து விடப்படுவீர்கள் இல்ல ஒண்ணுத்துக்கும் ஆகாத ஆளுநர் முத்திரை குத்துவதற்கும் அது பெரிய பங்கு இந்த மாதிரி நினைப்புகள் வைக்கும் அப்போ உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய பாதையில நீங்க போனீங்கன்னா யாரை நீங்க கம்பேர் பண்ணனும் நினைக்கிறீங்களோ அவங்கள விட எக்ஸலண்ட்டாக போக முடியும் இப்போ மோடி அவர்கள் அப்படின்னு சொன்னால் ஒரு பதவி அந்த பதவிக்கு உண்டான மயக்கம் நமக்கு வருது இவர் வந்திருக்காரு எப்படி இருக்காரு நான் ரீசெண்டாக இந்த கொடிஷாவில் பார்த்த அவர் வந்து பார்க்க அந்த அந்த ஒரு முக்கியமான ஒரு பர்சன் வந்து நீங்கள் வாங்க அப்படின்னாங்க அப்போ போய் பார்க்கும்போது அது பயங்கரமா இருந்தது அந்த புரோட்டோகால் எல்லாம் இப்போ விவசாயிகள் மாநாடுக்கு ஏதோ எத்தனையோ கோடி வந்து இது பண்ணும்போது இந்த கொடிசியாவில் நடத்தும் போது அந்த இடத்துல ஃப்ரீயாக எந்த கூட்டமும் இல்லாமல் எந்த தள்ளல் முள்ளல் இல்லாமல் நம்ம பார்த்தோம் அப்போ பார்க்கும்போது ஏன் நம்ம நாட்டு பிரதமர் ஓகே ஹாப்பியா இருந்தது பட் இவரை போல என்னால் ஆக முடியலன்னு நான் ஃபீல் பண்றதுன்றது மிக பெரிய ஒரு தப்பான வழிய அது ஏற்படுத்தும் என்ன ஏற்படுத்தும்னா பொறாமைப்பட்டு நம்ம டயர்டாயிடுவோம் இல்லை கம்பேர் பண்ணி நாம இவ்வளவு மோசமான ஒரு இடத்துல இருக்கிறோமே வாழ முடியலையே அப்படின்னு சொல்லி நம்மளை நாம செதைச்சுப்போம் ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கணும் எல்லாத்துக்கும் இருபத்தி நாலு மணி தான் எல்லாருக்கும் ஒரே உணர்வுகள் தான் அதை நாம புரிஞ்சுக்கணும் ஸோ அதுதான் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்போ அவரை நினைச்சு சந்தோஷப்படலாம் ஒரு நாட்டோட பிரதமரை நான் பார்த்துட்டேன் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் அவர் வந்தாரு பார்த்தீங்க ஹாப்பியாக ஃபீல் பண்ணீங்க விஜய் வந்தாரு பார்த்தீங்க ஹாப்பியாக ஃபீல் பண்ணுங்க ஸ்டாலின் வந்தாரு பார்த்தீங்க ஹாப்பியாக ஃபீல் பண்ணீங்க எஸ் அது அவங்க அவங்க வழியில போகட்டும் நீங்க உங்க வழியில போலிபிரிட்டிஸ கம்பேர் பண்ணும்போதும் அடுத்தது கண்ணில் பார்க்கக்கூடிய பந்தங்களை பார்க்கும்போதும் நாம் நாம ஒரு விதமான கம்பேர் பண்ணி நாம நம்மளுடைய மதிப்பை இழக்கிறோம் இதன் மூலமா வரக்கூடிய நிர்பந்தம் என்ன தெரியுமா அவங்கள தாண்டி வாழணும் அதாவது செலிபிரிட்டி ஏன்னா அது கஷ்டம் அது ரொம்ப இந்த ஜென்மத்தில் சாத்தியப்படாதுன்றது தெரிஞ்சிடும் இப்போது நான் மோடி ஆகணும் நான் அவர் ஆகணும் ஆகணும்னு செலிப்ரிட்டி கூட கம்பேரிஷன்ஸ் கிடையாது நார்மலாக உங்கள் நீங்கள் ரெகுலராக பார்க்கக்கூடிய பர்சன்ஸ் அவங்க ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸாக இருக்கலாம் ஸோ இவங்கள வச்சு உங்களுடைய கம்பேரிட்டிவ் இருக்க இருக்க அவங்கள மாதிரி ஆகணும் அப்படின்னு அவங்க வழியில் நீங்கள் போனீங்கன்னா மேலும் மேலும் நிம்மதியை நீங்கள் நூறு சதவீதம் எழுப்பீர்கள் வேலை செய்கிற இடத்துல கூட சில கம்பாரிசன்ஸ் பண்ணுவாங்க என்ன பாத்தியா என்னால் முடியலையே அவரால் முடியுது அப்படின்னு அவரை மாதிரி ஆகணும் இவரை மாதிரி ஆகணும் அப்படின்ற எண்ணத்தை கொண்டு வந்தா உங்களை மாதிரி ஆகணும்னு சொல்லி வேற ஒரு எவராலையும் அதை செய்ய முடியாது அதை புரிஞ்சுக்கணும் வேற எவராலையும் அதை நிச்சயமா செய்யவே முடியாது உங்க பாதையில போங்க அந்த பாதையில முழு கவனத்தை வைங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அதை நினைச்சு அந்த பாதையில இறங்கும் போதுதான் கடவுள் அதாவது நம்ம கிட்ட என்ன வேணும் என்ன வேண்டாம் அப்படின்றது கேட்க முடியும் வேண்டான்றதையும் கேளுங்க அதாவது உங்கள் மனம் எதில் பலகீனப்படுதோ அது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி கேளுங்க எது உங்கள் மனசுக்கு பலப்படுத்துதோ அது வேணும்னு கேளுங்க இங்கே என்ன தெரியுமா பிரச்சனை என்ன வேணும் என்ன வேண்டாம் அப்படின்றதே பலருக்கு தெரியல இன்னைக்கு வேணும் அப்படிங்கிறது நாளைக்கு வேண்டான்னு தோன்று நாளைக்கு வேண்டு தோன்றது இன்னொரு நாள் வேணும்னு தோன்று இருக்கக்கூடிய முரண்பாடு பாதையில போலான்னு சொல்லி போறீங்க நிறுத்துறீங்க மறுபடியும் வேற ஒரு பாதைக்கு போறீங்க அங்க போய் அங்க கொஞ்ச நாள் இருக்கிறீங்க இதுவே மாறி மாதிரி மாறி நீங்க பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்போ மாறி மாறி பயணம் செய்யும் போது என்ன ஆகுது நீங்கள் உங்களுக்குன்னு தேவையானதை இப்போ வரைக்கும் உணராமல் இருக்கிறதால அந்த பிரச்சனை கமெண்ட் பண்றீங்களா உங்களுக்கு என்ன தேவை உங்களுக்கு என்ன தேவை உங்கள் மனசு எதை நோக்கி போகுது உங்களுக்கு தேவையானதை நோக்கி தான் உங்கள் பயணம் போகுதா அப்போ என்னோட எனக்கு தேவையானத தேவையானதை செய்யணும்னா அந்த பயணம் எதை நோக்கி இருக்கணும் என்கிட்ட ஒரு சைராம கேட்டாங்க நீங்கள் பிசினஸ்லயும் நல்லா ஒரு ஸ்கோப் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க ஸ்பிரிச்சுவல்லையும் நல்லா ஸ்கோப் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க இது எப்படி நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஆர்வமாக கேட்டாங்க உண்மையிலே சொல்கிறேன் இந்த மாதிரி ஆர்வமான கேள்விகளை கேட்கும்போது நான் உங்களுக்கு பதில் சொல்லும்போது எனக்கு சிந்திக்கும் திறனும் அதிகரிக்குது அப்போ நான் சொன்னேன் பிஸ்னஸ் அப்படின்ற பாதை ஆன்மீகம்ன்ற பாதை அதாவது ஆன்மீகத்தை பேஸ் பண்ணி தான் இங்கே வியாபாரம் அதுக்காக தர்மத்துக்கு அடிப்படையில் அந்த வியாபாரமும் பண்ணணும் ஒரு பொருள் பத்து ரூபாய்க்கு வாங்குறோன்னா அதை பத்து ரூபா ஐம்பது பைசாவுக்கு விற்கணும் பத்து ரூபா இருபத்தஞ்சி பைசாவுக்கு விற்கணும் இல்லை பதினோரு ரூபாய்க்கு விற்கணும் அதுக்காக இருபது ரூபாய்க்கு விற்கக்கூடாது இதெல்லாம் வந்து ஸ்பிரிச்சுவல்ல கத்துக்கிட்ட பாடங்கள் ஒரு மனுஷனை ஏமாத்தி வியாபாரம் பண்ணக்கூடாது அப்ப அதுல நாம தெளிவா இருக்கோம் அதுல எந்த இடத்துலயும் காம்ப்ரமைஸ் பண்ணவே இல்லை ஒரு மாசத்துக்கு எவ்வளவு சம்பாதிக்கணும் இது எல்லாமே நம்ம டார்கெட் பண்றோம் அதற்கு தகுந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸை கீப் அப் பண்றோம் அது ஸ்பிரிச்சுவல் பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒன்று அன்பே சாயில் ரெண்டு ஆடியோஸ் பன்னெண்டு மணிக்கும் எட்டு மணிக்கும் கொடுக்கணும் அதை நல்ல முறையில் கொடுக்கணும் அவங்களுக்கு தேவையானதை தான் கொடுக்கணும் பசித்தவனுக்கு உணவு போடுற மாதிரி தான் நம்ம அன்பே சாய் ஃபே ஆடியோ கொடுக்குறதும் இல்லாததை ஒன்று இருக்கிற மாதிரி காட்டுறதோ இருக்கிறத ஒன்று இல்லாததை மாதிரி காட்டுறதோ இருக்கக்கூடாது என்ன இருக்குதோ அதை காட்டணும் இருக்கிறத இருக்குதுன்னு சொல்லணும் இல்லாதது இல்லாததுன்னு சொல்லணும் என்றைக்குமே நம்ம பேசுகிறது நமக்கு பிடிக்கணும் அப்போ தான் மற்றவங்களுக்கும் அது உண்மையாக போய் சேருதுன்னு அர்த்தம் ஏதோ ஒன்று பேசணும் அப்படின்றதுக்காக வரக்கூடாது இதெல்லாம் என்னுடைய பயணத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் இதை பேஸ் பண்ணி தான் நான் இதை இருக்கேங்க அப்போது என்னுடைய லட்சியம் பெருசாக இருந்தாலும் பயணம் ரொம்ப எளிதாக இருக்கும் என்னோடய லட்சியம் ரொம்ப பெருசு ஒரு வியாபாரத்தில் இன்றைக்கி இருக்கக்கூடிய டஃப் காம்படிஷனில் நம்ம தனியாக தெரியணும் அப்படின்றது இட்ஸ் வெரி டஃப் ரொம்ப டஃப் தான் ஆனால் என்னோடய பயணத்தை நான் எளிதாக மாற்றுறேன் அப்போது தேவையானதை மட்டும் இங்கே சிந்திக்கிறேன் தேவை இல்லாததை நான் சிந்திக்கல அப்போது தேவை இல்லாதது கூட தேவையானதாகவே இருக்கும் அப்போது எது உண்மையான தேவைகள் எது பொய்யான தேவைகளை இங்கே ஒழிஞ்சிக்கிட்டு இருக்குது இதையும் நான் ஒன்றுக்கு இருபது தடவை நூறு தடவை இரநூறு தடவை முந்நூறு தடவை நான் பார்க்குறேன் அதற்கு தகுந்த மாதிரி சில ப்ரொசீஜர்ஸை கீப் அப் பண்ணுறேன் அவ்வளோதான் ஏன் என்னை பற்றி சொல்கிற அப்படின்னா என்னுடைய அனுபவமோ என்னுடைய பயணமோ உங்களுக்கு அதை விட சிறப்பாக பயன்படணும் நீங்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா போதும் எல்லாத்தையும் தாண்டி நீங்க யோசிப்பீங்க ஏன்னா மனிதனுடைய மூளை அபாரமானது மனிதனோட மூளைகள் ரொம்ப அபாரமானது அந்த வச்சு வச்சுதான் மனுஷன் இன்னைக்கு இருக்கக்கூடிய கண்டுபிடிச்சிருக்கா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஃபிளைட் வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கா இன்னைக்கு அறுவை சிகிச்சையில டாப் லெவல்ல ஏன்னா மனிதனுடைய மூளை அவ்வளவு சுட்சமமானது ஒரு ஹார்ட்டை இன்னொரு ஹார்ட்டுக்கும் ஒரு கிட்னியை இன்னொரு இடத்துல இப்படி மாற்றி மாற்றி வைக்கிறாங்க பர்டிகுலர் டைமுக்குள்ளே போனால் காப்பாற்றுறாங்க அதுக்கு முன்னாடி மனுஷன் ஆரோக்கியமாக இருந்த காலத்தில் அறுபது வயசு வரைக்கும் தான் உயிரோட வாழ்ந்தான் நல்லா புரிஞ்சுக்கணும் ஆரோக்கியமாக இருந்த காலத்தில் நல்லா அப்போ ஏன் வந்து இப்போ இப்போனுடைய அவனுடைய லைஃப் டைம் என்ன தெரியுமா எயிட்டி இயர்ஸை ஈஸியாக கிராஸ் பண்ணுறான் ஏன்னா மனிதனோட மூளை எந்த நோய் எங்க இருந்து வருது எந்த நரம்பு வீக்கா இருக்கு அந்த நரம்பை எப்படி சரி பண்ணலாம் அதற்கு மாத்திரையா சர்ஜரியா அப்படின்ற அளவுக்கு அவனோட மூளை அபார ஆற்றலை இருக்கிறதால அது யோசிச்சதால அவன் அறுபது வயசு இருக்கிறவங்கள எண்பது எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வாழ வைக்கிறான் அப்போ அன்னைக்கு இருந்த ஆரோக்கிய ப்ரொசீஜர் வேற இன்னைக்கு இருக்கிறது வேற அன்றைக்கு வயலில் நாற்று நட்டாங்க வெயிலில் வேலை செஞ்சாங்க விட்டமின் டி ஈஸியாக கிடைக்கிது இன்றைக்கி வெயிலுக்கே நான் போகலை விட்டமின் டி கிட்ட அந்த டேப்லெட் அந்த டேப்லெட்டை கண்டுபிடிச்சது யார் மனிதன் வீட்டுக்கிரக வாசிகள் கண்டுபிடிக்கல அப்போது எல்லாருமே நம்மள மாதிரி மனிதர்கள் தான் ஆர்வம் என்றைக்குமே உங்களை பெரிய அளவில் கொண்டு போகும் ஆர்வம் இல்லாமல் எந்த வேலை செஞ்சாலும் நீங்கள் அதனால் எந்த இடத்துலையும் எந்த லாபமும் உங்களுக்கு வராது ஆர்வத்தோட செய்யுங்க தலைவர் சொல்லுவார் இல்ல பேட்டைப்படுத்தல லவ்வாக செய்ய சமையல் நல்லாயிருக்கும் அப்படின்னு அதுதான் ஸோ எதுவாக இருந்தாலும் நேர்மையாக செய்யணும் அது எல்லாருக்கும் தெரியும் நான் நேர்மையாக தான் இருக்கிறேன் அப்படின்றீங்க ஆனால் நேர்மையாக இருந்து ஏன் சாதிக்க முடியலன்னா வேறு இல்லாம உங்கள் கடமையை செய்கிறீங்க நேர்மையாக இருக்கீங்க உண்மையிலே சொல்கிறேன் உங்களுக்கு வந்து பாராட்டுக்கு ஆனால் நேர்மையாக இருந்தும் உங்கள் வேலைகளை ஒரு கடமைக்காக செய்கிறீங்க ஒரு அன்போட ஒரு ஒரு நல்ல மனதோட ஒரு வேலையை செய்யும்போது அது நூறு சதவீதம் இல்லை இரநூறு சதவீதம் பலன் தருது ஆனால் அந்த இடத்துல நேர்மை மட்டும்தான் இருக்குது அன்போடு வேலை செய்யலை ஒன்றும் செய்யலைன்னா பத்தில் இருந்து இருபது சதவீதம் மட்டும்தான் வளர்ச்சி அப்போது நமக்கு ஒரு இங்கே இருந்து ஒரு சென்னைக்கு போகணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ஐநூறு கிலோமீட்டர்ஸ் இருக்குது இந்த ஐநூறு கிலோமீட்டரில் என்ன ஸ்பீடில் போக முடியும் நார்மலாக வந்து ஒரு டென் ஹவர்ஸ் வச்சுக்கலாமா ஐநூறு கிலோமீட்டர் கிடைக்கிறதுக்கு டென் ஹவர்ஸ் அப்போது எந்த ஸ்பீடில் போகணுன்னா ஒரு ஒரு எண்பதில் இருந்து நூறு போகலாம் ஏன்னா என்ஹெச்சில் ஓட்டும் போது தாராளமாக ஒரு தொண்ணூறு நூறை வந்து தொடலாம் அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது ஆனால் நான் உள்ளுக்குள்ள சந்து புந்தில் என்ன ஸ்பீடில் ஓட்டுவேணும் அதே ஸ்பீடில் தான் போகணும் நீ பத்து மணி நேரத்தில் அங்கே ரீச் ஆகணும் ஆனால் என்ன ஆகும் கிட்டத்தட்ட இருபது மணி நேரம் நீ ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும் ட்வெண்ட்டி ஹவர்ஸ் நீ ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்போது எந்த இடத்துல ஸ்பீடு எடுக்கணும் எந்த இடத்துல ஸ்பீடு எடுக்கக்கூடாது ஏன் உங்கள் வாழ்க்கையில் ஸ்பீடு எடுக்கலைன்னா ஆர்வம் கம்மியா இருக்குது ஒரு இருக்குது வாழ முயற்சி பண்றீங்க தோத்து போறீங்க உங்க அடையாளத்தை இழந்து வாழும்போது எப்படி வெற்றிகரமான மனுஷனா அந்த அடையாளம் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றத யோசிச்சு பார்த்துருக்கீங்களா சோ நம்ம யோசிக்கவே நேரத்தை நாம கொடுக்கல அடுத்தது என்ன அப்படின்றதுல அந்த பரபரப்புல இருக்கும் அடுத்தது என்னன்றதை என்னைக்காவது நின்று நிதானமாக யோசிச்சு நீங்கள் செயல்பட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது ஸோ அதனால பொறுமையோட நிதானத்தோட நீங்கள் செயல்படும் போது உங்கள் வாழ்க்கையில் பல அற்புத மாற்றங்களும் அற்புத சக்தியும் நிகழ்ந்தே தீரும் அப்போ இதுக்கப்புறம் உங்கள் மனநிலை மாறும்போது கடவுளுடைய தன்மைகளை நீங்கள் அறியலாம் கடவுள் உங்க கூடவே இருந்து உங்களை குஷி பண்ணிக்கிட்டே இருப்பார் எது குஷி பண்ணிக்கிட்டே இருப்பார் இப்போ எனக்கு ஒன்றும் இல்லை இந்த கை கால் கை கால்லாம் ஓடாத மாதிரி இருக்கும் கொடுத்துடணும் சட்டுன்னு நேரம் போது டக்குன்னு கொடுத்துரு நீ கான்செப்டை பற்றி யோசிக்காத அவர் தானே எல்லாமே சொல்கிறாரு என்ன பேசணும் ஏது பேசணும் அப்படின்னு நீ ஏன் யோசிக்கிறேன் இந்த மைண்ட் செட்டை நான் மூணு நாலு அஞ்சு வருஷமாக ஃபாலோ இருக்கேன் இப்போ வரைக்கும் அதுதான் எப்பையும் அதுதான் அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆர்வமாக செய்யும்போது நாம் அதில் வெற்றி அடைகிறோம் யாரையும் இவங்களால் தோத்துட்டோம் அவங்களால் அது நடந்துடுச்சு இவங்களால் இது நடந்துடுச்சு அப்படின்ற ஒரு பேச்சுக்கு இடமே கொடுக்காதது போல் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போவோம் முதல்ல நாம் நம்மளை காப்பாற்றிப்போம் அடுத்தது பிறரை காப்பாற்றுவதற்கு வழிகள் இருக்குதான்னு யோசிப்போம் உடனுக்குடன் அந்த வழிகளும் இருக்கும் சாய் நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் ஒரு ஒரு பெரிய மிராக்கள் சொல்லி ஆகணும் அதாவது குடும்பத்தால் தனித்து விடப்பட்ட ஒரு சாய்ராம் மனைவி ஒதுக்கிட்டாங்க குழந்தைகள் ஒதுக்கிட்டாங்க இவர்கள் செய்த தப்புக்காக தான் ஏன்னா மனைவியை வந்து குறை சொல்ல முடியாது ஏன்னா நிறைய கெட்ட பழக்கங்கள் ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை ஏகப்பட்ட கெட்ட பழக்கங்கள் மனைவி கோச்சிக்கிட்டு அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போயிட்டாங்க அவங்க அம்மா அப்பாவும் திட்டியிருக்காங்க இல்லை நீ வந்து அவங்க புருஷ் கட்டாக கல்லானாலும் புருஷன் புல்லானாலும் புருஷன்ற மாதிரி எதுவும் டைலாக்ஸை சொன்ன உடனே என்னால் வாட முடியாது இல்லைன்னா நான் வேற எங்கேயாவது போய் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே எங்கள் மகள் எங்கே தப்பான முடிவு எடுத்துருவாங்களோன்னு சொல்லி சரி இங்கே இருன்னு சொல்லி கொஞ்சம் இதெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க இதெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்போ வந்து அந்த பெண் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அங்கே இருந்து கொஞ்சம் படித்ததால் ஏதோ வேலைக்கு போயிட்டு குழந்தைங்கள வந்து ஸ்கூலில் வந்து ஒரு அர்ஜெண்ட்டாக ஒரு டிரான்ஸ்ஃபர் அந்த டிசிலாம் வந்து வாங்கி மகிம ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டோம்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி வேற ஊருக்கு வந்துட்டாங்க இப்போ கணவருக்கு என்ன ஆகிடுச்சு உடம்பு முடியாமல் போயிடுச்சு மனசு முடியாமல் போயிடுச்சு வீட்டுக்கு வந்தால் மனைவி இல்லை குழந்தைங்க இல்லை பட் இப்படியே போயிட்டு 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 இருக்க இருக்க இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக நடந்திருக்குதுன்னு அவர் சொன்னார் அவர் வந்து ஒரு ஆக்சுவலாக ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் நான் ரொம்ப மன உளைச்சலில் இருந்தேங்க அப்போ வந்து என்னுடைய ஃப்ரெண்டு இது மாதிரி கொஞ்சம் நிறைய மோட்டிவேஷன் சம்மந்தப்பட்டதெல்லாம் நீ பாரு அப்படின்னாரு அப்புறம் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் அப் இன் தமிழ் அப்படின்னு சொல்லி நான் தேடினேன் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா கலங்காதே பயப்படாதே நான் உன்னோடு இருக்கிறேன் யார் அந்த மாதிரி ஒரு டைட்டில் உங்களது வந்துச்சு வந்த உடனே அதை நான் பார்க்கும்போது எனக்கு மனசுக்குள்ளே இருந்த அழுகைகள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் கதிரி அழுதேன் அதுக்கப்புறமா ஒவ்வொன்றா நான் தயாரானேன் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் நீங்கள் விட சொன்னீங்க அவர் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக விசாயி குடும்பத்தை ஆடியோவை கேட்டுட்ருக்காரு ஸோ நம்ம போன வருஷம் டிசம்பர் மாதம் சொல்லியிருந்தோம் போன வருஷம் அதாவது போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சொல்லியிருந்தது அப்போ வந்து இது மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன தப்புகளும் ஒவ்வொரு நாள் வந்து எடுத்து விடுங்கன்னு இன்றைக்கி நான் ரொம்ப தெளிவாக இருக்கேங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கங்க ஹாப்பியாக இருக்கேன் இதில் என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னா ரெண்டு வருஷமாக என் ஒய்ஃபை நான் டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை அவங்கள தொல்லை பண்ணவே இல்லை நான் பண்ண தப்புக்கு நான் இதை வந்து இந்த தண்டனையை ஏற்றுக்கிறது தான் நியாயம் நான் இப்படி இருக்கேன் அப்படி இருக்கிறேன்னு சொல்லி என் ஒய்ஃப்கிட்ட காட்ட கூட நான் விரும்பலை என் மனசில் இருக்கிறத சாயப்பாக தெரியும் அவர் எந்த வழியில் விடுறாரோ அந்த வழியில் நான் போகணும் அப்படின்னு நான் இருந்தேன் அப்படின்னு நினச்சி நான் வாழ்ந்துட்டு இருந்தேங்க எந்த தப்பும் பண்ணலை எதுவும் பண்ணலை எல்லா கெட்ட பழக்க வழக்கத்தையும் நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல்லே முடிச்சுட்டேன் அதுக்கப்புறம் என்னால் என்னென்னலாம் செய்ய முடியுமோ நல்ல விஷயங்கள் செய்ய முடியுமோ நான் செஞ்சேன் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இதெல்லாம் வந்து உங்களோட ஆடியோவை நான் கேட்டேன் இது என்ன ஆச்சுன்னா என்னுடைய உங்கள் ஆடியோவை என்னோடய மனைவியும் பார்த்துருக்காங்க அவங்களும் பார்த்து பார்த்து இது என்ன நடந்துச்சுன்னா நேற்று வந்து அந்த அம்மா வந்து கால் பண்ணி எப்படி இருக்கீங்க என்ன பண்ணுறீங்க என்ன செய்கிறீங்க சாப்பிட்டீங்களா தூங்குனீங்களா அப்படின்னு கேட்டாங்க நான் வந்து உடனே வந்து கண்ணீர் விட்டு அழுத என்னை மன்னிச்சிடு உன் காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்குறேன் நான் செய்த தப்புக்கு என்ன நீ மன்னிச்சுடு மன்னிச்சுடு அப்படின்னு பரவாயில்லைங்க அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க சீக்கிரமாக வந்து இந்த மார்ச் ஏப்ரலில் பசங்களோட ஸ்கூல்ஸ் முடிஞ்சிடும் அதுக்கப்புறம் நம்ம ஒன்றா சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லி உடனே வந்து அவங்க ஒரு லிங்க் அனுப்புனாங்க அதை பார்த்த உடனே எனக்கு அப்படி ஒரு மாதிரி ரொம்ப ஆகிட்டேன் பார்த்தா உங்கள் ஆடியோ நம்ம ஆடியோ சாய் ஆடியோ அப்போ வந்து இது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நான் சும்மா யூடியூப்பில் சர்ச் பண்ணும்போது இந்த பதிவு வந்தது நான் கேட்டேன் அப்போ வந்து நீ எல்லாரையும் மன்னிச்சு ஏற்றுக்கிறது தானே நியாயம் நீ ஏ அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க அதன்படி நான் வாட ஆரம்பிச்சேங்க அப்படின்னு அப்போ நானும் சொன்னேன் நானும் அதே ஃபேமிலியில் இருக்கிற ஆடியோ தான் ரெகுலராக கேட்பேன் ஆனால் கமெண்ட் பண்ண மாட்டேன் ஆனால் இவங்க ரெண்டு பேரும் கமெண்ட் பண்ணுறதில்லை கமெண்ட் பண்ணுறதில்ல இத்தனை விஷயங்கள் வந்து தொடர்ந்து இத்தனை விஷயங்கள் வந்து தொடர்ந்து இவங்க பார்த்துக்கிட்டு இருந்ததால் அன்றைக்கி இவ்வளவு பெரிய மனமாற்றம் நம்ம சொல்கிறோம் ஏதாவது பிரச்சனைனா பூஜை இருக்குது பரிகாரம் இருக்குது அது இருக்குது லொட்டு இருக்குது லொஸ்கு இருக்கு பட் மனசில் ஏற்படக்கூடிய மாற்றம் தான் இங்கே அதிசயத்தை உண்டு பண்ணுதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் ஸோ ஏப்ரலுக்கு அப்புறம் அந்த தம்பதிகள் ஒன்றா போகிறாங்க அவங்களுக்காக நம்ம சாய்பாக்கிட்ட பிரார்த்தனை செய்வோம் ஸோ எல்லா விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அதனால் பொறுமையோட நிதானத்தோடு உங்களுடைய பதிவுகளை கேளுங்க முழுமையான அனுபவத்தை பெற்று வாழ்க்கையில் வாழணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன் ஜெய் சைரா